வணக்கம் அன்பு உள்ளங்களே. வேல்வேல் வெற்றிவேல். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை மகா சங்கடஹர சதுர்த்தி. விநாயகர் பெருமானுடைய அருளை கொடுக்கறது இந்த சங்கடஹர சதுர்த்தி தானே. திங்கக்கிழமையில விநாயகருக்கு நிறகுடம் தண்ணி ஊற்றணும்னா பணப்பிரச்சனையும் மனப்பிரச்சனையும் தீரும்னு பெரியவங்க வாக்கு. அந்தபடி திங்கக்கிழமை தவறாமல் விநாயகர் பெருமான், அரச மரத்தோடு இருக்கிற விநாயகர் பெருமான்னா இன்னும் ரொம்ப பவர் ஜாஸ்தி. இந்த அரச மரத்தோடு இருக்கிற விநாயகர் பெருமானுக்கு நிறகுடம் தண்ணி ஊற்றி ரெண்டு அருகம்புல், திங்கக்கிழமை தவறாமல் ரெண்டு அருகம்புல் நிறகுடம் தண்ணி, ஒரு அச்சு வெல்லம், ஒரு சூடம் ஒன்று ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டு வந்தோம்னா பண கஷ்டம் மன கஷ்டம் வராது. என்ன காரணம் அப்படின்னா, விநாயகர் பெருமானை கும்பிட்டு வந்தோம்னாவே நமக்கு மனப்பிரச்சனையும் வராது, பணப்பிரச்சனையும் வராது. ஒரு மனிதனுக்கு உண்டான பணப்பிரச்சனையும் மனப்பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிற ஒரே கடவுள் விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமான்ட்டு அவ்வளோ பவர் உண்டு. நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகா சங்கடஹர சதுர்த்தின்னு பேர். இந்த மகா சங்கடஹர சதுர்த்திங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சாதாரணமாக சாயந்தரம் ஆறு மணிக்கு வரக்கூடிய நிலா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு மட்டும்தானே நைட்டு ஒம்போதரை மணிக்கு வரும். அது எப்படி அமாவாசையில் வராது. ஆனால் சாயந்தரம் ஆறு மணிக்கு வரக்கூடிய நிலா ஒரு நாள் சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய அன்றைய தினத்தில் மட்டும்தான் நைட்டு ஒம்போதரை மணிக்கு வரும். விநாயகர் பெருமான வாக்கால சொல்லப்பட்டது. ஒரு சமயத்தில் விநாயகர் பெருமானுக்கும் சந்திரனுக்கும் ஒரு மன ரீதியான சங்கடங்கள் வந்து அதனால் விநாயகருடைய சாபத்தினால இந்த மாதிரி ஆயிருக்கு. விநாயகர் சொல்லியிருக்கார், விநாயகர் பெருமானுடைய ஆலயத்தில் என்னுடைய ஆலயத்தில் கோவில் பூஜை எல்லாம் முடிஞ்சு கோவில் நட சாத்தினதுக்கு அப்புறம் தான் நிலா நீ வெளியில் வரணும்னு பிள்ளையார் சொன்ன வாக்கு. இன்னைக்கு அப்படி தான் நடக்கிறது. அதனால் சங்கடஹர சதுர்த்தி என்னைக்கு பாருங்கள், கோவில்லாம் நட சாத்தினதுக்கு அப்புறம் தான் பிள்ளையார் வெளியில் வரும், இந்த நிலா வெளியில் வரும். நாம் என்ன பண்ணுவோம், சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையார் கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், வெளியில் வந்துடுவோம். இதெல்லாம் யாரும் பார்க்கறதில்ல. ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலாவை பார்த்துட்டு சாப்பிட்ற தம்பதியர் நிறைய பேர் இருக்காங்க. சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போய் பிள்ளையாரை கும்பிட்டு வெளியில் வந்து நைட்டு ஒம்போதரை மணிக்கு மேலே நிலா வந்ததுக்கப்புறம் அந்த நிலாவுக்கு ஒரு சூடம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடிய ஆளுகள் இன்னும் இருக்காது. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மன ரீதியான சங்கடம் வராது. ஏன்னா சங்கட அரண சதுர்த்தின்னு பேர். சங்கடம் வராமல் பார்த்துக்கிற விநாயகர் பெருமானுடைய விரதம் அது. அதுதான் சங்கஷ்ட ஹரண சதுர்த்தி அப்படின்னு பேர். ஆக அந்த அன்னைக்கு நாம் பிள்ளையார் கோவிலில் தரிசனம் பண்ணால் நமக்கு மன ரீதியான சங்கடம் வராது. திங்கக்கிழமை நாளில் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வச்சு நாம் சாமி கும்பிட்டோம்னா பணப்பிரச்சனை வராது. ஆக ஒரு மனிதனுக்கு உண்டான பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் வராமல் பார்த்துக்கிற ஒரே கடவுள் விநாயகர் பெருமான்.
விநாயகர் பெருமான் சாதாரண ஆள் இல்லை சார். ஏன்னா விநாயகர் பெருமான் இடத்துல நாம் போய் அருகம்பில் வச்சு கும்பிட்டோம்னா நமக்கு பண பிரச்சனை வராது. நிறைய ஜோசியர் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு நிறைய கூட தண்ணி ஊற்றுங்க, எல்லாம் சரியாக போயிடும். பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றுங்க, சரியாக போயிடும். எப்படி அந்த விநாயகர் பெருமான் இடத்துல போய் நிறைகுடம் தண்ணி ஊற்றி ரெண்டு அருகம்பில்லை வச்சு கும்பிட்டோம் அப்படின்னா அவருடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்தவர் விநாயகர். அது அரச மரத்தோடு இருந்தாருன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த சுவாமி. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமான் சங்கட சதுர்த்தி அன்னைக்கு நமக்கு எல்லாருக்கும் நல்ல வரம் கொடுக்கும். அதுதான் கிருஷ்ணபட்ச சதுர்த்தி, தேய்பிர சதுர்த்தின்னு பேர். பௌர்ணமி முடிஞ்சு நாலாவது நாள் வரக்கூடியது சங்கட சதுர்த்தி. அமாவாசை முடிஞ்சு நாலாவது நாள் வரக்கூடியது சுக்லபட்ச சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. அந்த சுக்லபட்ச சதுர்த்தியில தான் விநாயகர் பெருமான் அவதார நாளாக விநாயகர் சதுர்த்தி விழா எல்லாரும் பண்ணுறோம். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் இந்த அருகம்பில் சாத்துறதுனாலையும், விநாயகர் பெருமானுக்கு தேங்காயில் விளக்கேற்றுறதுனாலையும், விநாயகர் பெருமானுக்கு அச்சு வெல்லம் வச்சு வழிபாடு பண்ணுறதுனாலையும் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா விநாயகர் பெருமானை சாதாரணமாக நினச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ பவர் உண்டு விநாயகர். அந்த விநாயகர் பெருமான் இடத்துல அருகம்பில் வச்சு விநாயகர் பெருமானுக்கு பிரியமான கொழுக்கட்டை நிவேதனம் பண்ணி, விநாயகர் பெருமானுக்கு பிரியமான அச்சு வெல்லம் வச்சு அருகம்பில் வச்சு சாமி கும்பிட்டோம்னா கண்டிப்பாக அந்த வரம் நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு ஏகதேசம் எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுறாங்க, கணபதி ஹோமம் பண்ணுறாங்க. கணபதி ஹோமம் செய்தாலே எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கும். ஆனால் அந்த கணபதி ஹோமம் எப்படி செய்யறது, இந்த கணபதி ஹோமத்தில் என்னென்ன பொருள் முக்கியமாக தேவைப்படுறது அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. அந்த கணபதி ஹோமத்திலே சில முக்கியமான பொருட்கள் உண்டு. அந்த அந்த பொருட்களை நாம் யாகத்தில் செலுத்தினோமானால் விநாயகர் பெருமான் நமக்கு கண்டிப்பாக அந்த வரத்தை கொடுப்பார். அது உண்மை. அதன்படி இந்த விநாயகர் பெருமான் இடத்துல நாளைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போய் அருகம்புல் சாத்துப்படி பண்ணி விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை, தேங்காய் மாலை அல்லது ஈடுகாய் தேங்காய் சூர தேங்காயை உடைக்கிறது, அந்த விநாயகருக்கு அச்சு வெல்லம் வைக்கிறது, இப்படி ஒவ்வொரு பலன் உண்டு. பொதுவாக விநாயகரை பற்றி இன்றைக்கி நான் அதிகமாக சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, முழுமுதற் கடவுள் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் வராமல் பார்த்துக்கிற ஒரே கடவுள் பிள்ளையார் தான். அதனால தான் விநாயகர் பெருமானுக்கு சனிக்கிழமையில நல்லெண்ணெய் விளக்கு போடுங்கன்னு சொல்லுவோம். எதற்காக? சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து பாதிப்புகளையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே கடவுள் விநாயகர் பெருமான். பிள்ளையார்கிட்ட போயிட்டோம்னா சனி பகவான் ஒன்றும் பண்ண மாட்டார், பாதிப்பு கம்மியாயிரும். அதே போல விநாயகர் பெருமான் இடத்துல அருகம்புல் வச்சு கும்பிட்டோம்னா பணப்பிரச்சனை வராது, குபேரனுடைய அருளை கொடுக்கக்கூடிய ஒரு பிள்ளையார். அதே போல விநாயகர் பெருமானுக்கு நிறகுடம் தண்ணி ஊற்றி அருகம்புல் வச்சு பிள்ளையாரை கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா என்றைக்குமே நமக்கு பண கஷ்டம் இல்லை, எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இன்னொரு விஷயம் உண்டு, மாலை நேரத்தில் நிலா வர்ற நேரத்தில் பிள்ளையார் கோயிலில் போய் ஒரு நல்லெண்ணெய் விளக்கு போட்டோம் அப்படின்னா மன ரீதியான பிரச்சனை வராது. மனசில் எவ்வளோ குழப்பம் இருந்தாலும் அந்த குழப்பம் போயிடும்.
அது அவ்வளோ சக்தி வாய்ந்தவர் இந்த விநாயகர் பெருமான். ஆக நாளைய தினம் சங்கடஹர சதுர்த்தி, மகா சங்கட சதுர்த்தின்னு பேர். எப்படி நம்ம வந்து பெரிய சஷ்டி, கந்த சஷ்டி எப்படி நம்ம அமாவாசை இந்த பௌர்ணமி கந்த சஷ்டி நாம் பிடிக்கிறோமோ, அமாவாசை முடிஞ்சு அந்த ஆறு நாள் ஐப்பசி மாதத்தில் எப்படி நாம் அது கடைபிடிக்கிறோமோ அதன் அது மாதிரி இந்த மகா சங்கட சதுர்த்திங்கிறது விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வர்றது மகா சங்கட சதுர்த்தி. அந்த சங்கட சதுர்த்தி தினத்தில் விநாயகர் பெருமானுடைய ஆலயம் சென்று விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து விநாயகர் பெருமானுக்கு பிரியமான அருகம்பில் மாலை, தேங்காய் மாலை சாத்துப்படி பண்ணி விநாயகர் பெருமானை வணங்கி வந்தோமானால் கண்டிப்பாக அனைத்து விதமான பாதிப்புகளும் நிவர்த்தியாகும். இது உண்மை. அதுபோல கணபதி ஹோமம். கணபதி ஹோமங்கிறது எப்படி? அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில நாம் செய்யறோம். பிரம்ம முகூர்த்த வேளையில செஞ்சால் மட்டும் அந்த பலன் கிடையாது. அந்த கணபதி ஹோமத்தில் என்னென்ன பொருட்கள் நாம் செலுத்துகிறோம், அதனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும், கணபதி ஹோமம் செய்யும் பொழுது என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்கு இல்லையா? அதன்படி நாம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளையார் அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கடவுள் பிள்ளையார். அடுத்த முறை இதற்கு அடுத்த வீடியோவில் கணபதி ஹோமம் செய்வதன் பலன் என்ன, கணபதி ஹோமத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, கணபதி ஹோமம் செய்வதன் முறை என்ன, செய்முறை விளக்கமாக அடுத்த வீடியோவில் நான் பதிவிடுகிறேன். அதோடு மட்டுமில்லாமல் அடுத்த வீடியோவில் இன்னொரு விஷயம், சுதர்சன ஹோமத்தை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த சுதர்சன ஹோமம்னா என்ன, சுதர்சன ஹோமம் எப்போ செய்கிறது, அதை எப்படி செய்வது, அதற்குண்டான பொருட்கள் என்ன, அது செய்தால் என்ன பலன் கிடைக்கும். சுதர்சன ஹோமங்கிறது சாதாரணமாக செய்கிறது இல்லையே, அதனுடைய பலன்கள் என்ன, அதனுடைய எப்படி நமக்கு அதனுடைய பலன் கைமேல கிடைக்கும், அதனால் நமக்கு நன்மைகள் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும் அடுத்த வீடியோவில் கணபதி ஹோமத்தை பற்றியும் சுதர்சன ஹோமத்தை பற்றியும் நான் பதிவிட போகிறேன். நீங்கள் கண்டிப்பாக அதை தெரிஞ்சுட்டு அதன்படி வழி நடத்துக்கணும்னு கேட்டுக்கிறோம். எல்லாம் வல்ல விநாயக பெருமானுடைய அருள் உங்கள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில விநாயக பெருமான் கோவிலுக்கு சென்று விநாயக பெருமானை வழிபாடு செய்து எல்லா விதமான நலன்களும் எல்லா விதமான பலன்களும் கிடைக்கிறதுக்கு ஆண்டவனை எல்லாரும் மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நானும் மனசார வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.